நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாநகராட்சியில் விழிப்புணர்வுடன் மருத்துவ முகாம். திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு முப்பதில் பொது சுகாதார மருத்துவ முகாம் மற்றும் விழிப்புணர்வு சிறப்புரையினை மாநகராட்சி ஆணையாளர் ரவிச்சந்திரன் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். உடன் மாநகராட்சி மாநகர் நல அலுவலர், செயற்பொறியாளர், சுகாதார அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் உடுமலை கிழக்கு மேற்கு பகுதியில் மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வடுகநாதன் பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர், ஒன்றிய தலைவர் சுப்பிரமணியம், ஒன்றிய பொதுச் செயலாளர் நித்யானந்தம், அரசு தொடர்பு கூறி தலைவர் மதிவாணன், மகளிர் அணி தலைவி ரோஜா ரமணி, மாவட்ட மகளிர் அணி தலைவி திருமதி ஆண்டாள் அனைவரும் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தேசிய கொடியுடன் மனு கொடுக்க வந்தவரால் பரபரப்பு. காமராஜர் ஆட்சி மீண்டும் வேண்டும். மதுரையில் நடந்த நாடார் மகாஜன சங்க மாநாட்டில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி பங்கேற்றார். தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி வரவேண்டும் என விரும்புவது பேசுவது நாங்கள் மட்டும்தான் என கூறினார். ஆடைகளை கொடுக்கும் திருப்பூர் அறிவையும் கொடுக்கிறது. புத்தக திருவிழாவில் திருப்பூர் காங்கேயம் சாலை வேலவன் ஹோட்டல் வளாகத்தில் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் பிப்ரவரி நான்கு வரை பள்ளி மாணவ மாணவியர் அறிவுச் செல்வத்தை அள்ளிச் செல்ல தமிழ்நாடு அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் நடத்தும் இருபதாவது திருப்பூர் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சிகள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பள்ளி மாணவர்களுக்கான காலை நேர கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள், பின் நான்காம் தேதி கல்லூரி மாணவர்களுக்கான காலை நேர கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள். ஒன்று அடுத்த இலக்கு, இரண்டு வண்ணத்து பூச்சிகளே வண்ணத்து பூச்சிகளே, மூன்று ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கதையும் விளையாட்டும், நான்கு காலநிலை மாற்றமும் நாம் எதிர்கொள்ளும் சவால்களும், ஐந்து அறிவியல் அற்புதங்கள், ஆறு விரல் தொடும் தூரத்தில் விண்வெளி, ஏழு ஒளி விளையாட்டு இயற்கை அறிவோம், எட்டு குழந்தைகள் நாடக திருவிழா, ஒன்பது சிகரம் தொடு போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிறது. மாணவ மாணவியருக்கு தினசரி பரிசு குலுக்கல்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் போட்டியில் வென்றவர்களுக்கு பரிசு வழங்குதல் நடக்கிறது. தமிழ்நாடு மக்கள் நலப்பணியாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் முப்பத்தி ஓராம் தேதி சென்னையில் காத்திருப்பு போராட்டம் நடத்த உள்ளதாக தமிழ்நாடு மக்கள் நலப்பணியாளர் சங்க மாநில தலைவர் செல்லப்பாண்டியன் தெரிவித்தார். இந்தியா இன்னும் மூன்று ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பொருளாதாரம் மிக்க நாடாக வளர்ந்துவிடும். பிரதமரின் வலிமையான வழிகாட்டுதலில் அனைத்து துறைகளிலும் இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தலைப்பில் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் மாணவர்களுடன் கலந்துரையாடும் போது கூறினார். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் கோவை டாடாபாத் பவர் ஹவுஸ் அருகில் நடந்தது. பனிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.
தமிழக அரசு செவிசாய்க்காவிடில் விரைவில் அடுத்த கட்ட போராட்டம் அறிவிக்கப்படும் என ஆசிரியர் கூட்டணி நிர்வாகிகள் அறிவித்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.